பெருஞ்சித்திரனாருக்கான வழக்கு எடுத்துருக்கீங்க, அது பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆமாம், பெருஞ்சித்திரனார் என்னாச்சுன்னு சொன்னா வந்து அவர் வந்து ஒரு ஒரு தமிழறிஞர்.
ஆமாம்,
தாம் அதாவது தனித்தமிழ் நாடுக்காக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பல்வேறு இதழ்கள் ஆய்வுகள் பண்ணி பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அவரோடு என்னாச்சுன்னு சொன்னா இப்போ அவர் வந்து இந்த ராஜீவ்காந்தியை பற்றி ஒரு முண்டையின் மகனே முண்டையின் மகனே இந்திரா காந்தி ஒன்று எழுதினார்.
அது முன்னாலே எனக்கு
அந்த அளவிலேருந்து தமிழ் அப்படியே இருக்கிறார். பெருஞ்சித்திரனார் தனித்தமிழ்நாடுக்காகவே வந்து எழுதிக்கிட்டும் பேசிக்கிட்டு இருந்திருக்கார். அப்புறம் புடிக்கிற நேரில் இப்போ வந்து இந்த இந்த தனு வந்து இப்போ இதாச்சு பாருங்க.
அந்த இந்த தொண்ணூற்றி ஒன்று நடந்த வழ தொண்ணூற்றி ரெண்டேமா இது பாம்பு.
அதாவது ராஜீவ்காந்தியினுடைய மல மர்டர் கேஸில் அந்த ஹியூமன் பாம்பு சொல்லக்கூடிய தனு வந்து இருந்திருந்தா தனு வந்து மர தமிழச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதினார். அந்த அம்மாவை பற்றி வந்து ஒரு அந்த நூலகம் இருக்க, அந்த தேவநாய பாவனர், அதுக்கு மேலே ஒரு அரங்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரங்கத்து அரங்கு கூட்டத்தில் என்ன பண்ணார், இந்த தமிழ் மறைச்சி தமிழ் நம்ம வந்து இப்போ தனு தான் வந்து உன்ன ஒரு த உண்மையான தமிழ் பெண், அவன் நம்ம வழி வழிபடணும், மர தமிழச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை வாசித்தார். அந்த கவிதை வந்து என்ன பண்ணால் பார்த்துட்டு அவரை போய் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இயரில் கேஸை போட்டான். கேஸை போட்டு பாவம் ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் உள்ளே இருந்தார். அது வந்து தடா வழக்கு.
ஆ ஆ
அதாவது வந்து தடா வழக்குங்கிறது ரொம்ப மோசமான வழக்கு, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அதாவது தடா போடாலாம் ஒரே கேட்டகரி, அப்புறம் யூஏபி வந்திருக்குது. ஸோ அதனால் அந்த தடா வழக்கில் வந்து அவரை பிடிச்சி போட்டாங்க. பிடிச்சி போட்டோன்னே அவர் அப்போ வந்து ரொம்ப அவருக்கு முடியாமல் இருந்துச்சு, காலெல்லாம் வீங்கிடுச்சு, அந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டு இருந்து. அப்புறம் கலைஞரே போய் பார்த்தார். கலைஞர் அப்போ அப்போசிஷன் பார்ட்டியில் இருந்தார், எதிர்கட்சி தலைவர். அவரெல்லாம் கூட போய் பார்த்தாரு. பார்த்தோன்னே இருந்தாலும் கூட அவர் வந்து போராடி தான் நம்ம வந்து வழக்கில் வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது, வெறும் பேச்சுரிமை எழுத்துரிமை இருக்கிற நாட்டில் வந்து இவர் வந்து வந்து ஒரு காகிதமாக தான் இருந்தாரே தவிர இவர் வந்து இது மாதிரி இந்த இது யூஸ் பண்ணலை, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் எதுவும் பண்ணலை, அதனால் இது தடா சட்டத்தில் வராது அப்படிங்கிற நம்ம வாதத்தை ஏற்றுக்கிட்டு அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. பிணை வழங்கி அவர் இருந்துகிட்டு இருந்தார். அப்புறம் அவர் இதை அவருக்கு அப்புறம் ப பல்வேறு அப்புறம் இயக்கங்களை கட்ட முடியாத நிலையில் ஆயிடுச்சு, இறந்து போயிட்டார். ஸோ அதனால் வந்து என்னாச்சுன்னா அவர் வந்து தமிழ் மீது ஒரு பற்று, தனித்தமிழ் மாடு மாடு மேலே நாடு மேலே பற்று. அதனால் வந்து அவருடைய ப அவருடைய அறிக்கைகள் அதெல்லாம் இதெல்லாம் வந்து என்ன இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அந்த எல்டிடி காரங்க வந்து ரொம்ப இதை ரொம்ப அவங்க வந்து ஒன்றி கவனிப்பாங்க. அவங்க அதாவது வந்து என்னாச்சுன்னா இந்த மாதிரி அறிவுஜீவிகள் வந்து அந்த தனித்தமிழ்நாடுக்கு, அதாவது எல் இலங்கை த எல்டிடிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறவங்க யாருமே கிடையாது. இருந்தால் கூட அவருக்கு ஜெயிலுக்கு போன பிறகும் கூட அந்த நிலையிலே உறுதி உறுதிப்பாடாக இருந்தார். அவரோட வந்து ப ப அந்த அவர் ஜெயிலில் இருக்கும்போதும் பார்த்துருக்கோம், ஜெயிலேருந்து வெளியே வந்த பிறகும் பார்த்துருக்கோம்.
நெடுமாறனுடைய இது
இல்லை, நெடுமாறன் என்னாச்சுன்னு சொன்னாங்க, நெடுமாறன் வந்து அந்த க வேறு அந்த காலகட்டத்தில் தடா வழக்கு வந்த உடனே நெடுமாறன் வந்து என்னாச்சுன்னு சொன்னான்னா வந்து எல்டிடிக்காக இருக்கிறாரு அப்படிங்கிறது மாதிரி வந்து அது வந்து இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இருந்தால் கூட அவர் உரிய அந்த இன்கிரிமேட்டிங் கிடைக்க ஆவணங்கள் கிடைக்கல, அவரோட தொடர்புபடுத்துறதுக்கு எந்த விதமான ஆவணங்களும் இல்லை. அதனால் அரசு வந்து நான் வந்து பின்புலத்தில் இருக்காருங்கிறது தெரியும். ஆனால் அதனால் என்ன பண்ணார் அவர் வந்து இந்த அங்கே மதுரையில் ஒரு வந்து ஒரு மீட்டிங்கில் பேசினார், ஆல் மீட்டிங் தான் பேசினார். பேசினதில் என்ன பண்ணிட்டார் வந்து எல்டிடி சாத ச சாதகமாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு அன்றைக்கி நேரத்தில் அவர் ஏதோ ஒரு தம்பியோட பொண்ணுக்கு திருமணம் திருமண நிகழ்வு நிகழ்வு இருக்குது. அந்த நேரத்தில் பத்து வரைக்கும் போட்டாங்க. வழக்கு இங்கே தான் நடந்தது. அந்த வழக்கில் வந்து நான் ஆஜராகி அவருக்காக வந்து பிணைமணி போட்டு அவர் பிணையாகி அந்த கல்யாணத்துலையும் போய் கலந்துக்கிட்டார். நான் போக முடியாமல் போச்சு. அந்த கல்யாணத்தில் வந்து ரொம்ப அவருக்கு வந்து ரொம்ப இப்படி க மகிழ்ச்சி. அவர் நான் இந்த க அதான் அவர் அந்த குழந்தைய இவர் தான் வளர்த்து வளர்த்தாராம்.
புரி புரி புரியுது தெரியும்.
அதனால் வந்து என்னாச்சுன்னா ரொம்ப அந்த மதுரையில் அந்த டயத்தில் அவர் வந்ததில் வந்து ரொம்ப பெரிய ஒரு இதாகி போச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வழக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து ஆ ஆமாம் அவங்க தெரியல, அவங்க நடந்தது கல்யாணத்தில் கலந்துக்கிட்டார்.
பூங்குழலின்னு நினைக்கிறேன் பேர். பூங்குழலின்னு நினைக்கிறேன் அந்த பேர்.
அதனால் அவர் ரொம்ப இதாக வச்சுருப்பார். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மண்ணும் பல்வேறு வழக்குகள் இருக்குது, அதையெல்லாம் கூட என்கேஜ் பண்ணிக்கிறார். அந்த அந்த கிட்டுவை பிடிச்சிட்டான் பாருங்கள்.
ஆமாம்
கிட்டு வழக்கு என்னாச்சுன்னு சொன்னால் முதல்ல வந்து ஒரு கிட்டுவோட புக்கு ஏதோ ஒரு கிட்டுவை பற்றி ஒரு புக் எழுதியிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மூணு புக்குகளை வந்து எழுதிங்க அந்த புக்குகளை வந்து இவருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இவருக்கு வந்தனால அதில் கேஸை போட்டு விட்டான். அந்த புக்குகள்லாம் சீஸ் பண்ணிட்டான். அதுக்காக வந்து இப்போ சைதாப்பேட்டையில் அப்புறமா இதில் ஹைகோர்ட்டில் போட்டு இது பண்ணிட்டு இருந்தது. அப்புறம் அந்த கிட்டு வழக்கு நம்ம இங்கே போனோம். அந்த அவரை பிடிச்சாங்களே, இந்த கப்பல் கவிழ்ந்துடுச்சுல்ல, அந்த இதில் கிட்டு மரணம் ஆயிடுச்சார்ல, அந்த வழக்கில் உள்ளவங்கள இந்த அந்த பாலனுங்கிறது அவர் அந்த க அந்த கேப்டன் அந்த இதில் அந்த க அந்த தமிழ் தமிழீழத்தினுடைய அந்த கப்பலுக்கு வந்து கேப்டன் வந்து பாலன் தான்.
ஆமாம் ஆமாம்
அந்த பாலங்கிறவங்கெல்லாம் பிடிச்சிட்டான். அவன் கிட்டு கொண்டுட்டான். அப்புறம் மற்றபடி பாலன் அந்த தலைவர் இருந்தார் பாருங்க, அந்த கேப்டன், இந்த அந்த அந்த கப்பலோட கேப்டன் எல்லாம் எல்லாம் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக நீங்கள் இந்தியாவோட போராடத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு மாதிரி one twenty four A one twenty one இந்த இறை இந்திய இந்திய நாட்டுக்கு எதிரான போர் தொடுக்கிறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இப்போ போ பிடிச்சி போட்டான்.
கேப்டன். ஆமாம்.
எதை அவர் வந்து அந்த வழக்கு இது டீல் பண்ணால் அப்புறம் திரும்ப வந்து அந்த வழக்கு இங்கேருந்து மாறிடுச்சு. எங்கே இங்கேருந்து வந்து ஆந்திராவுக்கு மாறிடுச்சு. ஏன்னா ஆந்திரா கடற்கரையில் நடந்தனால இந்த வழக்கு ஆந்திராவில் மறந்துடுச்சு. அப்போ அந்த வழக்குக்காக கண்ணபிரான்லாவோட கண்ணபிரான் வந்தார். நாங்கள் இந்த சொல்லிட்டு கேஜி கண்ணபிரான் இங்கே சென்னைக்கே வந்தார்.
ஓ, கேஜி கண்ணபுரம் தான் அப்போ.
சென்னைக்கு வந்த பிறகு இந்த மாதிரி இது இது பண்ணாருன்னு சொல்லிட்டு அது வந்து அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நெடுமாறன் வந்து அங்கே ம இதில் போயிட்டு இந்த கிட்டுவோட அந்த ப இது வந்து பாலன்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அந்த பாலன் கேப்டன்லாம் இங்கே தான் இருந்துட்டு இருந்தார். அது வழக்கு நடத்துகிறோம். அப்புறம் வந்து அங்கே இதில் அந்த கிட்டு வந்து அந்த கப்பல் போகிற வழக்கு அங்கே போயிடுச்சு, எங்கே ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அப்புறம் கே கண்ணபிரான் தான் அந்த வழக்கை நடத்தி வாங்கி கொடுத்தாரு. சொல்லி இந்த மாதிரி இருந்துட்டு.